ஜம்மு காஷ்மீரில் உலகின் மிக உயரமான வளைவு ரயில்வே பாலமான செனாப் பாலத்தை பிரதமர் narendramodi நாளை திறந்து வைக்கிறார். ஜம்மு காஷ்மீர் செல்லும் பிரதமர் நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் முடிவடைந்த திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். கத்ராவிலிருந்து ஸ்ரீநகர் நிலையத்திற்கிடையே இரண்டு வந்தே பாரத் விரைவு ரயில்களையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். உலகின் மிக உயரமான ரயில்வே வளைவு பாலமான செனாப் ரயில் பாலத்தையும் அவர் திறந்து வைக்கிறார்.
இந்தியா வந்துள்ள கஜகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான முராக் நூட்லுவை புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா கஜகிஸ்தான் இடையிலான உறவுகளை வலுப்படுத்தும் ஒத்துழைப்பு திட்டம் கையெழுத்தானது. அரசியல், வர்த்தகம், முதலீடு மற்றும் எரிசக்தி ஒத்துழைப்பில் இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றும் அம்சங்கள் குறித்து இருவரும் விவாதித்தனர். பயங்கரவாதம் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதி பூண்டுள்ளதாக கஜகிஸ்தான் துணை பிரதமர் தெரிவித்ததற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பாராட்டு தெரிவித்தார்.
சரக்குகளை கையாளும் உலகின் இரண்டாவது பெரிய ரயில்வேயாக இந்திய ரயில்வே மாறியுள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி ஆங்கில நாளிதழ் ஒன்றில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில், கடந்த ஆண்டு எழுநூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் இந்திய ரயில்வேயில் பயணித்ததாக கூறியுள்ள ரயில்வே அமைச்சர், சாலையில் இருந்து ரயில் பாதைக்கு போக்குவரத்தை மாற்றுவதன் மூலம் இந்தியா பசுமை பாதைக்கு திரும்புவதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் இந்திய ரயில்வே சுமார் ஆயிரத்து ஐம்பத்தைந்து மில்லியன் டன் சரக்குகளை எடுத்து சென்றதாக குறிப்பிட்டுள்ள அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் ஆயிரத்து அறுநூற்று பதினேழு மில்லியன் டன்களாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
கலாச்சாரம், பாரம்பரியம், கலை ஆகியவை இந்தியா இத்தாலி இடையே உறவுகளை மேம்படுத்தி வருவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இத்தாலி சென்றுள்ள அவர் பிரேசியா நகரில் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்தார். தமது நண்பரும் இத்தாலி துணை பிரதமருமான தஜ்ஜானி தம்மை இத்தாலிக்கு அழைத்துள்ளதற்கு மகிழ்ச்சி அடைவதாக கூறினார். இத்தாலியும் இந்தியாவும் நீண்ட பாரம்பரியம் கொண்ட நாடுகள் என்றும் இரு நாடுகளும் இடையே வர்த்தகம், முதலீடுகளை விரிவுபடுத்த இணைந்து பணியாற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைய இரு நாடுகளும் கூட்டாக உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். உலகளாவிய நன்மைக்கு நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக இணைந்து செயல்படுவோம் என்று தாம் உறுதியளிப்பதாகவும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். இந்திய மாணவர்கள் ஜெர்மனியில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களில் கல்வி பயிலும் வாய்ப்புகளை ஆய்வு செய்ய வேண்டுமென அந்நாட்டுக்கான இந்திய தூதர் பிலிப் அகர்மன் கேட்டுக் கொண்டுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜெர்மன் பல்கலைக்கழகங்களில் ஐம்பதாயிரம் இந்திய மாணவர்கள் கல்வி பயின்று வருவதாக கூறினார். இந்திய மாணவர்களுடனான தங்கள் அனுபவம் சிறப்பு வாய்ந்தது என்றும், பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்ற பின் இந்திய மாணவர்கள் ஜெர்மனியில் வேலை செய்வதற்கான வாய்ப்பையும் பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஜெர்மனியில் உள்ள பல்கலைக்கழகங்களில் கட்டணம் மிக குறைவு என்றும் அவர் குறிப்பிட்டார். பருவநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதில் இந்தியாவும் ஜெர்மனியும் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
சேலம் மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மாணவி ராஜேஸ்வரிக்கு சென்னை ஐஐடியில் கல்வி பயில இடம் கிடைத்துள்ளதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பெருந்துறை அரசு பயிற்சி மையத்தில் சேர்ந்து படித்த ராஜேஸ்வரி ஜேஇஇ நுழைவுத் தேர்வை எழுதினார். இதில் அகில இந்திய அளவில் நானூற்று பதினேழாவது இடத்தை அவர் பிடித்தார். இதையடுத்து நடைபெற்ற கலந்தாய்வில் அவருக்கு சென்னை ஐஐடியில் இடம் கிடைத்தது. இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தந்தையை இழந்த நிலையிலும் தன் கனவை நனவாக்கியிருக்கும் அரசு உறைவிடப்பள்ளி மாணவி ராஜேஸ்வரியின் சாதனைக்கு வணக்கம் தெரிவிப்பதாக கூறியுள்ளார். அவரது உயர்கல்வி செலவு அனைத்தையும் அரசே ஏற்கும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ராஜேஸ்வரி போன்றோர் சேர்ந்து படிப்பதுதான் ஐஐடிக்கு உண்மையான பெருமையாக அமையும் என்று முதலமைச்சர் தமது பதிவில் தெரிவித்துள்ளார். மாணவி ராஜேஸ்வரி உயர்கல்வியிலும் சிறந்து விளங்க வாழ்த்து தெரிவிப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தனது தந்தையை இழந்த நிலையில் உழைத்து பெற்றுள்ள இந்த வெற்றி பாராட்டத்தக்கது என்றும் கல்வி ஒன்றே சமூக முன்னேற்றத்திற்கான வழி என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாரிஸில் நடைபெற்று வரும் மகளிர் ஒற்றையர் அரையிறுதிப் போட்டியில் அர்னியா சபலெங்கா போலந்து வீராங்கனை இகா ஸ்வைடெக்கை எதிர்கொண்டு வருகிறார். மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் பிரான்ஸ் வீராங்கனை லோயிஸ் போய்சன் அமெரிக்காவின் கோகோ கஃப்பை எதிர்கொள்கிறார். பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆண்கள் ஒற்றையர் அரையிறுதி ஆட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அரையிறுதி ஆட்டங்களுக்கு தரவரிசை பட்டியலில் முதலிடத்தில் உள்ள ஜானிக் சின்னர், இரண்டாம் நிலை வீரர் கார்லோஸ் அல்காரஸ், ஆறாவது இடத்தில் உள்ள நோவாக் ஜோகோவிச் மற்றும் எட்டாவது இடத்தில் உள்ள இத்தாலிய வீரர் லோரென்சோ முஸ்டேக்கி ஆகியோர் தகுதி பெற்றுள்ளனர். முதல் அரையிறுதியில் நோவாக் ஜோகோவிச் ஜானிக் சின்னரை எதிர்கொள்கிறார். இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் பேட்மிண்டன் போட்டியில் இந்திய இரட்டையர்களான ஷிராக் ஷெட்டி, சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி இணை காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. முன்னதாக ஜகார்த்தாவில் நடைபெற்ற முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்திய இணை டென்மார்க் இணையை இரண்டு ஒன்று என்ற கணக்கில் வீழ்த்தியது. பெண்கள் ஒற்றையர் பிரிவில் இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய நட்சத்திர வீராங்கனை பி வி சிந்து தாய்லாந்து வீராங்கனையிடம் இருபத்தி இரண்டு இருபது, பத்து இருபத்தொன்று, பதினெட்டு இருபத்தொன்று என்ற புள்ளிக்கணக்கில் தோல்வியடைந்தார். மகளிர் இரட்டையர் பிரிவில் ஜப்பான் இணையிடம் திரிஷா ஜோலி, காயத்ரி கோபிச்சந்த் இணை தோல்வியடைந்தது.